எனக்கு தெரியுமே, நல்லா தெரியுமே.
யாழ்ப்பாணம் மக்கள் அன்பே தனி.
என்ன வேணும் கேளு.
பக்தி பாடல்களுக்கு அவரை அடித்துக்கொள்ள யாரும் இல்லை என்று சொல்வார்கள்.
இலங்கை மக்கள் அனைவருக்கும்
புறம் வாழும் சிவ சுந்தரியே.
ஸ்ரீலங்காவிலே அவர் முதல் முதல் அங்கிருந்து
யாழ்ப்பாணத்துக்கு வர்றதுல ரொம்ப பெரிய மகிழ்ச்சி.
நெஞ்சுக்குள் பெய்திடும் மாமழை.
இது சரியா தப்பா மது போலமப்பா.
அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் பலாலி சர்வதேச விமான நிலையம் யாழ்ப்பாணத்தில் நிற்கிறோம். இன்றைய தினம் கூட இங்கே இந்தியாவிலிருந்து பாடகர்கள் வேற இருக்கிறார்கள். குறிப்பாக நீங்கள் அறிந்திருப்பீர்கள், சீர்காழி கோவிந்தராஜன் ஒரு பழமையான பாடகர். பக்தி பாடல்களுக்கு அவரை அடித்துக்கொள்ள யாரும் இல்லை என்று சொல்வார்கள். அவருடைய மகன் சீர்காழி சிவ சிதம்பரம் இன்றைய தினம் இந்தியாவிலிருந்து இங்கே வந்து கொண்டிருக்கிறார். அதோடு அவரோட இன்னும் நாலைந்து பாடகர்கள் வருகிறார்கள். சுட்டிபுரம் கண்ணகி அம்மன் ஆலயத்தில் நாளைய தினம் இரவு ஏழு மணிக்கு பார்த்தீங்கன்னா இவர்களுடைய அந்த விசேட இசை நிகழ்ச்சி இடம்பெற இருக்குது. அதோட அதுக்குரிய அந்த இசை வழங்குவதற்கு கூடிய இந்தியாவிலிருந்து தான் அந்த குழுக்கள் எல்லாமே வந்து கொண்டிருக்கின்றன. யார் வருகிறார்கள், என்ன இடம்பெற போகின்றது, யார் யார் அந்த பாடல்கள் என்பது தொடர்பாக தொடர்ந்து வர காணொலியூடாக நான் பார்க்கலாம். பாடல்கள் வந்திருக்கக்கூடிய அந்த விமானம் தற்பொழுது வந்து கொண்டிருக்கிறதை நீங்கள் பார்க்கலாம். சென்னையிலிருந்து வந்து கொண்டிருக்கக்கூடியது இந்த விமானம். இந்த விமானம் யாழ்ப்பாணத்துக்கு சரியாக பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணி அளவில் வந்து தரையிறங்கும். ஆனால் இன்றைய தினம் கொஞ்சம் தாமதமாக பன்னெண்டு மணி ஐந்து நிமிடத்துக்கு தான் பார்த்தீங்கன்னா இங்கே யாழ்ப்பாணத்தில் வந்து தரையிறங்கி இருக்குது. அந்த விமானத்திலாம் வந்திருக்கிறார்கள். இன்னும் ஒரு விமானம் வரும். நேராக திருச்சியில இருந்து யாழ்ப்பாணத்தை நோக்கி இன்னொரு விமானம் வரும். தொடர்ச்சியாக நாங்கள் பார்க்கலாம் இந்த விமானத்தில் யார் யார் வந்திருக்கிறார்கள் என்பது தொடர்பாக. அதே சமயம் நீங்கள் இங்கே பார்க்கலாம் வாகனங்கள், இவர்களை அழைத்துச் செல்வதற்காக வாகனங்கள் எல்லாமே இங்கே பாடல்களை அழைத்துச் செல்வதற்கான வாகனங்கள் இந்த இடத்துல இருக்குது. அதோட இங்கே நீங்கள் பார்க்கலாம் அந்த சம்மந்தப்பட்டவர்கள் இங்கே அவர்களை வரவேற்பதற்காக இந்த இடத்துக்கு வருகிறார்கள்.
வணக்கம் வணக்கம்.
இன்றைய தினம் யார் பாடகர் வருகிறார்கள், என்ன நிகழ்வு?
பதினோராம் திருவிழா உபயோகருக்கு அந்த ப்ரோக்ராமுக்காண்டி இந்தியாவிலிருந்து சீர்காழி அவருடைய மகன் சிவ சிதம்பரம் அவர்களும் முகேஷ் அவர்களும் அனு மற்றது பரத் வர்ஷா.
இந்த நிகழ்வு வந்து எங்கே இடம்பெற போகுது, எத்தனை மணிக்கு?
வரணி வரணியில் சுட்டிபுரம் கண்ணகி அம்மன் ஆலயத்தில்.
குறிப்பாக இன்றைய தினம் வரக்கூடிய சீர்காழி சிவசிதம்பரம் அவர்களுடைய தந்தையாருக்கும் உங்களுடைய ஆலயத்துக்கும் தொடர்பு இருப்பதாக சொல்கிறார்கள்.
முதல்ல அவர் ஒரு பாட்டு ஒன்று பாடியிருக்கிறார். முதல் முதல் வந்து ஸ்ரீலங்காவிலேயே அவர் முதல் முதல் அங்கிருந்து வந்து பாடியிருக்கிறார். முதல் முதல் ஓ
உங்களோட கோயிலுக்கு வந்து பாட்டு பாடியிருக்கார். கிட்டத்தட்ட எத்தனை வருடங்களுக்கு?
ஓ நாற்பத்தாறு வருஷம்.
ஒஃபிஷியல் சேனலே இருக்கும். இந்தியாவிலிருந்து வந்திருக்கக்கூடியவர்கள் யாத்திரைக்காக வேண்டி வருகிறார்கள். இங்கே இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் வந்திருக்காங்க. இப்போ யாழ்ப்பாணத்திலேருந்து அவங்களோட யாத்திரையை தொடங்க போகிறாங்க. மிகப்பெரிய அளவிலான ஒரு டீம் வந்து வந்திருக்கணும்.
தற்பொழுது நீங்கள் அங்கே பார்க்கலாம், இங்கே வரக்கூடிய அந்த பாடல்கள் வந்து வெளியாலே வந்து இருக்கக்கூடிய அந்த காட்சிகளை வந்து நீங்கள் பார்க்கலாம்.
வணக்கம். சிவசிதம்பரம் சீர்காழி சிவசிதம்பரம். Welcome to
Welcome to Jaffna.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
தொடர்ச்சியாக பல பாடல்கள்
இது என்ன பகுதி பக்கத்துல வராம எங்க உங்களை தேடிட்டு இருக்கிறோம். ரொம்ப ரொம்ப நன்றி. பக்கி அது. அம்மா வணக்கம், எப்படி இருக்கீங்க? அந்த எனக்கு தெரியுமே, நல்லா தெரியுமே. நலமா இருக்கீங்களாம்மா? திருச்சிபுரத்துல நாளைக்கு நிகழ்ச்சி பண்ணுவோம். நான் நம்பரை கொடுத்துட்டேன்.
வணக்கம் அண்ணா.
நோட் பண்ணிக்கோங்க, கூப்பிடுங்க. எல்லாம் பண்ணுவோம். ஏழனை முதல்ல நீங்க தான்.
வணக்கம். இலங்கைக்கு மறுமுறை எங்கள் இசைக்குழுவோட வர்றதுல இலங்கை மக்கள் அனைவருக்கும் எங்களுடைய லக்ஷ்மண் ஸ்ருதி இசைக்குழுவின் சார்பாக அன்பான வணக்கங்கள். எங்களுடன் இணைந்து இங்கே வருகை தந்துள்ள கலைமாமணி doctor சீர்காழி ஜி சிவசிதம்பரம் அவர்களும், பின்னணி பாடகர் முகேஷ் அவர்களும், சூப்பர் சிங்கர் அனு ஆனந்த், பரத் மற்றும் சரிகமா புகழ் வர்ஷா ஆகியோர் எங்கள் இசைக்குழுவுடன் வருகை தந்துள்ளார்கள். எல்லோரும் நாங்கள் இணைந்து நாளைக்கு பத்தொன்பதாம் தேதி இரவு ஏழு மணி அளவில் சுட்டிவரம் கண்ணகை அம்மன் கோவிலில் நிகழ்ச்சி நடத்த உள்ளோம். நீங்கள் அனைவரும் பெருந்திரளாக வருகை தந்து இந்த நிகழ்ச்சிக்கு உங்களுடைய ஆதரவை அளித்து நிகழ்ச்சியை கண்டுகளித்து ரசிக்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம். இதில் உங்களுக்கு பிடித்தமான புதிய பழைய என்றென்றும் மனவில் ம மனதில் நீங்காத பாடல்கள் எல்லாம் இடம்பெறும். அனைத்து கலைஞர்களும் உங்களை மகிழ்ச்சிப்படுத்த வருகை தந்துள்ளோம். எங்களை அழைத்தமைக்கு மீண்டும் ஒரு முறை இந்த நிகழ்ச்சி அமைப்பாளர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி.
எத்தனையாவது தடவையாக யாழ்ப்பாணம் மாறீங்க?
நான் இரண்டாவது முறை ரெண்டாயிரத்தி பதினாறுல ஒரு முறை வந்திருக்கேன்.
இரண்டாவது.
யாழ்ப்பாணம், கிளிநொச்சி எல்லாம்.
ரொம்ப நன்றி.
நன்றி.
வணக்கம். யாழ்ப்பாணத்துக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றோம்.
வணக்கம். இலங்கைக்கு, அதுவும் குறிப்பாக யாழ்ப்பாணத்துக்கு வர்றதுல ரொம்ப பெரிய மகிழ்ச்சி கொள்ளாத கலைஞர்கள் யாருமே இருக்க முடியாது. அந்த வகையில் இச்சிறியனுக்கு கிடைத்த ஒரு பெரும் பாக்கியமாக வரணியம்பதி அருள்மிகு கண்ணைய கண்ணகையம்மன் சுட்டிபுரம் கண்ணகையம்மன் ஆலயத்தில் நாளைக்கு இரவு ஏழு மணி அளவில் லக்ஷ்மண் சுதி இசைக்குழுவினரோடு பாடக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைத்ததற்காக நான் இந்த நிகழ்ச்சி அமைப்பாளர்களுக்கு முதல்ல என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இலங்கை ரசிகர்கள், ஈழத்து ரசிகர்கள் தங்களுக்கே உண்டான அரிய சுவையோடு நுணுக்கமான இசையை ரசித்து கேட்பவர்கள். அந்த வகையிலே இசை ரசிக பெருமக்களாகிய உங்கள் அனைவரையும் காண வேண்டும், நேரில் காண வேண்டும் என்ற ஒரு பேராவா உடன் நாங்கள் இந்தியாவிலிருந்து வந்திருக்கிறோம். ரொம்ப என்னுடைய தகப்பனார் சுட்டிபுரத்தில் பாடின கதை நினைவுகள்லாம் வந்து உலகெங்கிலும் நிகழ்ச்சிகள் செல்ல செய்ய செல்லும் பொழுதெல்லாம் ரசிகர்கள் சொல்லி மகிழ்வார்கள். அந்த தலத்துக்கு வாய்ப்பு கிடைக்கலையே நேங்கிக்கிட்டு இருந்த எனக்கு அங்கு பாடக்கூடிய வாய்ப்பு இந்த பதினோராம் நாள் திருவிழாவில் சுட்டிபுரத்தில் பாடக்கூடிய வாய்ப்பு, அதுவும் ஒரு உலக புகழ்பெற்ற பிரம்மாண்டமான லக்ஷ்மண் சுதி அவர்களுடைய இசைக்குழுவில் பாடுறதுக்கு கிடைச்ச வாய்ப்பை பெரும் வாய்ப்பாக கருதுகிறேன். நன்றி, வணக்கம்.
மற்றது சார் வந்து நாற்பத்தாறு வருடங்களுக்கு முன் வந்து உங்களுடைய அப்பா பாடின சுட்டிபுரம் வாழும் சுந்தரி என்ற பாடலை வந்து நாளை இசை நிகழ்ச்சியில நீங்க படிப்பீங்களா?
நிச்சயம். சுட்டிபுரம் வாழும் சிவ சுந்தரியே, இந்த பாட்டு நாளைக்கு முழுமையான ஆர்கெஸ்ட்ரேஷன் பண்ணி எடுத்துட்டு வந்திருக்காரு திரு லக்ஷ்மண் அவர்கள். அந்த இசைக்குழுவுடைய இசை பொலிவோடு அரங்கேறும். எனக்கு தெரிந்ததை, என்னால் முடிந்ததை நான் அவசியம் பாடுவேன். சிங்கம் சிங்கம் தான்.
Thank you sir.
நன்றி நன்றி.
நன்றி.
வணக்கம்.
வணக்கம்.
யாழ்ப்பாணத்துக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். எத்தனை நேரம் வாரீங்க இப்போ யாழ்ப்பாணம் நீங்கள்?
நீங்க ஒரு மாதிரி பேசுறீங்களா? எத்தனாவது வா- வாட்டி?
எத்தனை தடவையாக வாரீங்க யாழ்ப்பாணம்?
நான் jaffna க்கு இது செகண்ட் டைம் நினைக்கிறேன். jaffna க்கு கொ- கொலம்போக்கு நான் போயிருக்கேன்.
ஓகே.
ஆக்சுவலா கொலம்போக்கு நான் மூணு வாட்டி போயிருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஊர், செம்மையா இருக்கும். ஆமா ஆமா, எனக்கு நான் எனக்கு கேரளா வேறயா, ஸோ எனக்கு கேரளா ஃபீலாக இருக்கும் இங்கே, செம்மையா இருக்கும். ரொம்ப சந்தோஷம்.
உங்களோட வாய்ஸில் ஃபியூ லைன்ஸ் பாட்டு தான் படிக்கிறீங்களா?
அது ஷோல வந்து பாருங்களேன். அவ அப்போயே நான் சரி, எல்லாரும் ஆமா, ஸோ எல்லாரும் மறக்காம
சரி, ஓகே.
உங்களோட ஃபேவரட் பாட்டு ஒன்று படிச்சீங்கன்னா நல்லது.
வாங்க. நீங்க என்னென்ன
உங்களோட அடையாளம் கண்டு விடுங்க யாழ்ப்பாண மக்கள். ஒரு ஃபேவரட் பாட்டு ஒன்று பாட்டு படிங்க.
என் பாட்டா ஃபேவரட்டா?
ஆமா ஆமா ஆமா.
நெஞ்சுக்குள் பெய்திடும் மாமழை, நீருக்குள் மூழ்கிடும் தாமரை, சற்றென்று மாறுது வானிலை, பெண்ணே உன்மேல் பிழை. ஓ ரொம்ப
ஓகே, thank you.
நன்றி, வாழ்த்துக்கள்.
சந்தோஷம். எல்லாரும் வருவீங்கல்ல?
எல்லாரும் எல்லாரும்
இசை நிகழ்ச்சிக்கு வாழ்த்துக்கள்.
Thank you, thank you sir, thank you, thank you.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
மீண்டும் உங்களை யாழ்ப்பாணத்துக்கு அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்க எல்லாரையும் மறுபடியும் யாழ்ப்பாணத்துல சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷம். பொதுவாக யாழ்ப்பாணம் மக்கள் அன்பே தனி, அது ரொம்ப வரவேற்பு கொடுக்கறதுல, அதுவும் இசைக்கு அவங்க கொடுக்குற அன்பும் ஆதரவும் எப்பவுமே சிறப்பா இருக்கும். அந்த வகையில மீண்டும் உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம்.
அன்பாக உங்களோட அந்த குரல்ல இனிமையில ஒரு எங்களுக்கு ஒரு ரெண்டு வரி படிச்சுட்டு போங்களேன் இந்த பாட்டு.
ஆ, கண்டிப்பாக நான் பாடின பாட்டை பாடுறேன். கச்சேரி கச்சேரி களை கட்டுதடி கண்ணால என்ன நீ பார்த்தா, உன்னோட உன்னோட விரல் பட்டு சின்ன யுத்தாக மாறுவா தாத்தா, உனக்கு மட்டும் உயிர் இரண்டா உடம்ப கவுரிய கரண்டா, இது சரியா தப்பா மது போலமப்பா, ஐயையோ பரபரப்பா மனசு தவிக்குதப்பா, ஐயையோ பரபரப்பா மனசு தவிக்குதப்பா. இதே மாதிரி கச்சேரி களை கட்டம், நீங்க எல்லாம் மறக்காம வந்துருங்க. உங்க குடும்பத்தோட வந்து திருவிழாவை சந்தோஷமா கொண்டாடுங்க.
நன்றிண்ணா, நன்றி.
நன்றி நன்றி எல்லோருக்கும் நன்றி.
சரி, கிளம்பு.
வணக்கம் அக்கா. நீங்க ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட் டைம் யாழ்ப்பாணம் மாறீங்க
நான் வந்திருக்கேன்.
ஆமா, நானும் வந்து
வந்துருக்கீங்க. எப்படி இருக்கு முதல் வந்ததுக்கும் இப்போ வந்ததுக்கும் யாழ்ப்பாணம்?
ஆமா, முன்னாடி நம்ம கொலம்போல வந்து அங்கிருந்து ஏழு மணி நேரம் டிராவல் பண்ணி வருவோம்.
ஏர்போர்ட்ல லேண்ட் ஆகிறது ஃபர்ஸ்ட் டைம். அங்கேருந்து வரோம்.
இப்போ நம்ம டைரக்டா இங்க வந்திருக்கோம். அதுதான் ஒரு வித்தியாசம்.
என்ன மாதிரி ப்ரோக்ராமுக்கு என்னென்ன பாட்டுகள் செலக்ட் பண்ணி வச்சுக்கிறீங்க சொல்ல முடியுமா? இல்லாட்டி
அது நீங்க ஷோ வந்து கேட்கணும்.
சர்ப்ரைஸாக இருக்கட்டும். சரி, ஓகே. உங்களோட வாய்ஸில் வந்து ஒரு ஃபியூ லைன்ஸ் பாட்டு படிக்கிறீங்களா ரெண்டு பேரும் ஒரு பாட்டு?
ரெண்டு பேரும் சேர்ந்து பாடுவோம்.
ரெண்டு பேருமா சேர்ந்து படிச்சாலும் ஓகே.
இல்லை இல்லை, தனித்தனியாக படிக்கணும்.
தனித்தனியா.
தனித்தனியா பாடுவோம்.
இதாக அடிச்சிடும் காப்பிரைட்ல வந்து.
கண்டென்ட்டு பாருங்க.
கண்ண காட்டு போதும் நிழலாக கூட வாரேன். என்ன வேணும் கேளு, குறையாம நானும் தாரேன். நச்சுன்னு காதல கொட்டுற ஆம்பள ஒத்தரியே உசுர நீ. நிச்சயமாகல சம்பந்தம் போடல அப்பவுமே உறவு நீ. நீ அன்புல வெத விதச்சு என்ன நீ பறிச்சாயே.
நன்றி.
மிகவும் அருமையாக இருக்கின்றது.
முன்பே வா என் அன்பே வா, ஊனே வா உயிரே வா, முன்பே வா என் அன்பே வா, பூ பூவாய் பூ பூவாய். நானா கேட்டேன் நின்னே நானே நானே ஆ, நெஞ்சம் சொன்னதே முன்பே வா என் அன்பே வா, ஊனே வா, உயிரே வா.
நன்றி நன்றி நன்றி. நாளை சந்திப்போம். அப்படியாக வந்திருக்கக்கூடிய இந்த பாடகர்கள், விசேட பாடகர்கள், சிறப்பு பாடகர்கள், அதோட அந்த வந்திருக்கக்கூடிய சீ சீர்காழி சிவ சிதம்பரம் அவர்களுடைய அந்த இசை நிகழ்ச்சி நாளைய தினம் மாலை ஏழு மணி அளவில் சுட்டிபுரம் கண்ணகி அம்மன் ஆலயத்தில் வந்து சிறப்பாக இடம்பெற இருக்கிறது. முடிந்தவர்கள் அந்த இடத்துல வந்து நேரடியாக பார்த்துக் கொள்ளுங்கள். அவர்களுடைய அவருடைய அந்த பாடல்கள், பக்தி பாடல்கள் எல்லாமே அவ்வளோத்திற்கு அருமையாக இருக்கும். உங்களால் முடிந்தவர்கள், அருகில் இருக்கக்கூடியவர்கள், இல்லாட்டி விருப்பமுடையவர்கள் அந்த நிகழ்வை வந்து நேரடியாக நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். காணொலியை பார்வையிட்டு உங்கள் அனைவருக்குமே நன்றி. காணொலி தொடர்பான கருத்துக்களை தெரிவிங்க. மற்றும் ஒரு காணொலி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.